ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to doctor ஷெர்லியோன்ஸ் garden. இன்னைக்கு சண்டே, காலையில் எழும்பி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் குக் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ தோட்டத்தில் குட்டி குட்டி வேலை நிறைய இருக்குது, அதை தான் செய்துட்ருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு நாங்கள் பக்கத்தில் மார்த்தாண்டத்தில் தான் ஒரு ஹோட்டலில் போய் லஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். ஸ்டார்டர்ஸ் வந்து ஜப்பான் சிக்கன் அப்படின்ட்டு ஒரு டிஷ்ஷு. இந்த டிஷ் நான் இதுவரை டேஸ்ட் பண்ணதில்லை, ஆனால் செம்ம ருசியாக இருந்துச்சு. அப்புறமா மெயின் கோர்ஸ்க்கு வீட் பராட்டாவும் மட்டன் கறியும் ஆர்டர் பண்ணோம். என்னோடய பொடிசுக்கு மெயின் கோர்ஸே டெசர்ட் தான். ஜப்பான் சிக்கன் வேறு லெவலில் இருந்தது. ஆனால் இந்த மட்டன் கறி சொல்லிக்கிற அளவில் ரொம்ப நல்லா எல்லாம் இல்லை. வீட்டுக்கு ரிட்டர்ன் பண்ணும்போது 3 மணி ஆயிடுச்சு. ஆனால் என் செல்லங்களுக்கெல்லாம் காலையிலே ஃபுட்டெல்லாம் குக் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். ஸோ வந்த உடனே பாப்புக்கும் சிம்பாக்கும் அப்புறம் ட்விங்கிளுக்கும் இன்றைக்கி தயிர் சாதம் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இந்த வீக்கில் நான் செடிகளுக்கெல்லாம் தைலம் அடிக்கலை, ஆனால் ரொம்ப பிஸி வீக் இது. என் ரோஜா செடிக்கெல்லாம் வாரம் ஒரு நாள் நான் தைலம் அடிப்பேன். சண்டே ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுனால ரோஜா செடிக்கெல்லாம் தைலம் அடிக்க போகிறேன். இந்த மருந்து ஆன்லைனில் கிடைக்கும், நான் அமேசானில் தான் வாங்கினேன். இந்த மருந்தை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். அதோடு சேர்த்து இது சாஃப் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஃபங்கல் ஏஜென்ட். இது ரெண்டு மருந்தையும் கலந்து தான் நான் இன்றைக்கி ரோஜா செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இந்த மருந்து கலவையை 15 நாளைக்கு ஒரு வாட்டி செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணால் செடியெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மோஸ்ட்டாக நம்ம இந்த பெங்களூர் ரோஜா இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டிஸ்க்கெல்லாம் வாரம் ஒரு முறை கூட நீங்கள் இந்த தைலத்தை அடிக்கலாம். நாட்டு ரோஜா செடிகளுக்கு கம்போஸ்ட், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, தொழு உரம் இதெல்லாம் தான் நான் போடுறது. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் ரோஜா பூக்களை விடவே மாட்டேன். பறித்து சாப்பிட்றது, அப்புறம் rose மில்க் செய்கிறது, அப்படி ரொம்ப யூஸ் பண்ணுவேன். அதனால நாட்டு ரோஜா செடிகளுக்கு இந்த மாதிரி கெமிக்கல் உரங்கள் எதுவுமே நான் போடுறது கிடையாது. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் ஆன்லைனில் கிடைக்கும். இந்த செடி ஆக்சுவலி மொட்டையாக இருந்து நான் மருந்து ரெகுலராக ஸ்ப்ரே பண்ண பிறகு பாருங்கள், இந்த மஞ்சள் ரோஜா செடியில் நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இப்போ மணி 6:30, நேரம் நல்லா இருட்டிட்டு. ஆனால் என் ரோஜா செடிகளுக்கு எல்லாம் ஸ்ப்ரே பண்ணாதான் எனக்கு நிம்மதியாகும். உங்கள் வீட்டில் ரோஜா செடி இருந்துன்னா அதையெல்லாம் ஒரே இடத்துல அரேஞ்ச் பண்ணி வைங்க. அப்போ தான் அந்த ரோஜா செடிகளை கவனிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸ்ப்ரே பண்ணுறது, உரம் போடுறதெல்லாம் ரொம்ப லகுவாக இருக்கும். நம்ம செடிகளை அங்கங்கே வச்சோன்னா சில செடி மிஸ் ஆயிரும், அப்போ சீக்கிரம் பட்டு போயிடும். ஸோ நானும் இந்த மாதிரி தான் ரோஜா செடிகளெல்லாம் அழகாக ஆர்டர் பண்ணி ஒரே இடத்துல வச்சுருப்பேன். பாப்பி வேற தோட்டத்தில் என்னோட இருக்கா. Happy gardening.